ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயின் பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்மளோட அப்பாவோட ஆசீர்வாதங்கள் என்றுமே நம்மை பின்தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நீங்கள் என்னைக்காவது அதை உணர்ந்திருக்கீங்களா? நீங்கள் அதை உணர்ந்துட்டீங்கன்னா என்னதுன்னா, சாயப்பா உங்கள் கூடவே தான் இருக்கார். அதை நீங்கள் என்னைக்காச்சும் ஏதாவது ஒரு தருணத்தில் உணர்ந்திருக்கீங்களா? எனி டைமும் உங்கள் கூடவே தான் அவர் ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் போனால் போகிறாரு, வந்தால் வர்றாரு, உட்காந்தா உட்காராரு உட்கார்றாரு, சாப்பிட்டா சாப்பிட்றாரு, நடந்தால் நடக்கிறாரு. ஒவ்வொரு தருணத்துலேயும் அவர் உங்கள் கூடவே இருக்கார். நீங்கள் என்னைக்காச்சும் அதை உணர்ந்திருக்கீங்களா? உணர்ந்து பார்க்கலைன்னா இன்னும் நீங்கள் அவர்கிட்ட நெருக்கமாகலைன்னு அர்த்தம். அப்படின்னா என்னென்னா, அவர் நம்ம வீ நம்மளை தேடி வந்துட்டார், அது ஒரு பிளெஸ்ஸிங்கு. ரெண்டாவது, அவர் வந்ததுக்கப்புறமா நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுருக்கு, அது ஒரு பிளெஸ்ஸிங்கு. அந்த மாற்றங்கள் ஏற்பட்டும் நம்மளுக்கு இவர்னால தான் வந்ததுன்னு நம்மளுக்கு தெரியல. இதெல்லாம் வந்து அவர்கிட்டருந்து நம்மளை கொஞ்சம் தள்ளி வைக்கிது, சரியா? இந்த எண்ணங்கள்லாம்.
இப்போது மற்றவங்க வாழ்க்கையை விட்டுருங்க, என்னோடய வாழ்க்கையவே எடுத்துப்போம். எனக்கு சாயப்பா வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, வியாழக்கிழம சாயப்பா பாட்டு கேட்டால் நல்லதுன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்துச்சு, அதனால் போட்டேன். அதுக்கப்புறம் சாயப்பா சாங்ஸ் மூலிமா வந்தார், அப்போ போட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பல்லி மூலிமா வந்தார். பல்லி பார்த்திங்கன்னா கரெக்டாக நைட் ஆனால் ரெண்டு ரெண்டரை மணிக்கு வந்து வந்து இந்த கையை தொடும், இந்த கை விரலை தொடும். நான் எதுக்குடா இந்த பல்லி, நம்ம தூங்கிட்டுருப்போம்ல, டான்னு பெல் அடித்த மாதிரி வந்து விரலை தொடும். நானும் என்ன நினைப்பேன்னா, என்னடா இந்த பல்லி வந்து விரல விரல தொடுது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அப்போது ஒருத்தவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை இந்த கொசுலாம் அதிகமாக இருக்கனால கொசுவை பிடிக்கிறதுக்காக பல்லி வருமோ என்னமோ அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் மற்ற டைமில் வரலாம்ல, டான்னு நைட்டு அந்த பன்னெண்டரை ஒன்றரை அந்த மணி அந்த அந்த மாதிரி டைமில் தான் வரும். எனக்கு ரொம்ப நாளாக விளங்கவே இல்லை, ஏன் இப்படி ஏன் இப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா சரி இதெல்லாம் இல்லை, தம்பி வந்து வெளியில் போயிட்டான், மாமாவும் நைட் டியூட்டி, அப்போ வந்து யாருமே இல்லை. சரின்ட்டு இந்த ஹாலில் படுக்கிறத விட்டுட்டு பெட்ரூமில் போயிட்டு அங்கே ஒரு இரும்பு கட்டில் இருக்குது, அதை விட்டுட்டு ஒரு கயிற்று கட்டில் நடுவில் ஃபேனுக்கு நடுவில் விரித்து படுத்திருந்தேன். அப்போ வந்து அந்த கம்பி மேலே ஏறி வந்து ஒரு பல்லி கையை தொட்டுட்டு போகுமா அந்த டைமில். அப்போ இது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு நான் சாயப்பா வர்றதுக்கு முன்னாடி வந்து நாகாத்தாவை கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டை தாண்டி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்டாப்பிங் தள்ளி இந்த இடும்பன் கோயில்னு சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. அது மாசாணி அம்மன் மாதிரி பிரம்மாண்டமாக அந்த அம்மனை அங்கே படுக்க வச்சுருக்காங்க. ரெண்டு டைம் போயிட்டு வந்தோம். அந்த அம்மா கோயிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் அதுக்கப்புறம் தான் போயிட்டு இருந்தேன். அப்போ அந்த அம்மா வந்து கூப்பிடுதோ இல்லை இந்த அம்மா வந்து கூப்பிடுதோன்னு எனக்கு அம்மன் மேலே தான் ஞாபகமே வந்துச்சுன்னு இப்படி அப்பா மேலே ஞாபகமே வரல. அப்போ தெரியல. ஆனால் இப்போ தான் உணர்றேன், அது அப்பா தான் சொல்லிட்டு உணர்றேன். அப்புறம் யூடியூப்பில் வந்து ஆயிரத்தெட்டு இது இருக்கும். அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. சரி இந்த போற்றிவோம் போட்டாலாவது நம்ம கஷ்டங்கள் தீருதா என்னென்னு பார்த்துட்டு தான் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் ஜெய் ஜெய் சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் ஜெய் ஜெய் சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் ஜெய் ஜெய் சாய்னு ஒரு ஆயிரத்தெட்டு இருக்கும். அதை வியாழக்கிழமையானால் போட ஆரம்பித்தேன். அப்புறம் தாய் என்றும் தந்தை என்றும் உன்னை கண்டோம் சாய்ராம் அந்த பாட்டு, சில முக்கியமான பாட்டுகள் இந்த பாட்டு மூலியமாக தான் வர ஆரம்பித்தார். அவர் என்னோட சின்ன வயசுலேயே வந்துட்டார். எனக்கு ரொம்ப சாயப்பா கோயில்னால் ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், அப்பா அப்பான்னு சொல்லிட்டு சாய்பாபான்னு வரமாட்டேங்குது. அப்போ நாங்கள் கோயம்புத்தூரில் நாகசாய் கோயில் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் தான் வீடு இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு ஸ்டாப்பிங் இருக்கும். எல்லோரும் போய் சாமி கும்பிடுவோம். அந்த கோயிலில் வந்து அவ்வளோ அமைதியாக இருக்கும். பார்க்குறக்கே சந்தோஷமாக இருக்கும், இருக்கிறதுக்கும் சந்தோஷமாக இருக்கும். என்ன கிராண்ட் ஃபங்க்ஷன் நடந்தாலும் அமைதி மட்டும் அங்கே பரிபூர்ணமாக இருக்கும். அப்போது அந்த மாதிரி அப்போ சின்ன வயசுலேயோட அவரோட ஆசீர்வாதம் கிடச்சிருக்கு. ஆனால் நாம் தான் அதை புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். இப்போ சாயப்பா வந்துட்டார். அவரோட ஆசீர்வாதம் ஒவ்வொரு டைமும் கிடச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம எப்படி எப்படியெல்லாம் நம்ம எண்ணங்கள் மூலியமாக நடக்குது, கிடைக்கிது. நம்மளை ஆக்டிவேட் பண்ணுறது ஒரு மனசு இருக்குல்ல, புத்தி. அந்த புத்தியே அவர் தான் சொல்வேன். அந்த புத்தியை செயல்படுத்தி வச்சு நம்மளை ஒரு நல்ல வழியில் கொண்டு செலுத்துறதும் அவர் தான். நம்ம கூடவே இருக்கார், நடக்கிறாரு, ஓடுறாரு, ஒழியாடுறாரு, படுக்கிறாரு, பேசுகிறாரு, சாப்பிட்றாரு, டீ காஃபி குடிக்கிறாரு, எல்லாமே பண்ணுறாரு. அதை அனுபவபூர்வமாக உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும். சரியா? ஐயோ நம்ம அப்பா விட்டுட்டு சாப்பிட்றோமே. நிஜமாக கேட்டால் கேளுங்க, எல்லோரும் என் ஃப்ரெண்டு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஞாபகம் வரும். எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. இந்த சமையல் ரூமில் இருக்கனால நான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். அதனால் எதாவது செஞ்சுட்டு இருந்தேன்னா வாயில் அள்ளி அள்ளி போடுவேன். அதனால் எனக்கு மறந்துடுவேன். நான் சும்மா சப்பாத்தியே செஞ்சாலும் இத்தினோண்டு பிச்சு வாயில் போட்டுருவேன். அந்த மாதிரி ஒரு இது இருக்கா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அவருக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் மறந்து போயிடும். அதுக்கப்புறம் என்ன நினைப்பேன்னா, ஐயோ அப்பா கொடுக்காம விட்டுட்டோமே அப்படின்ட்டு. அப்புறம் ரெண்டாவது என்ன நினைப்பேன்னா, பரவாயில்ல அவர் நம்மளோட அப்பா தானே, அதெல்லாம் நினைக்க மாட்டாருன்னு ரெண்டாவது சாப்பிடும்போது தான் எடுத்து அப்பாவுக்கு அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிடுவேன். நீங்கள் இந்த ஒரு மாதிரி ஒரு விஷயத்த கடைபிடிச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்பாவுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிட்டு தான் பார்ப்போமே, நம்மளுக்கு இரணத்துக்கு குறைவே இருக்காது, என்றைக்கும் நிறைஞ்சிருக்கும். உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சிரமமான சுச்சுவேஷன் தான். இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்ட்டுலாம் இல்லை, இது சொல்கிறதுனால ஒன்றும் என்னோடய கௌரவம் பெருசாக ஒன்றும் பாதிக்கப்பட போகிறதில்ல. ஏன்னா கஷ்டத்தில் எல்லாம் அளந்துனது தான். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சாயப்பா கோயிலுக்கு வேலைக்காக போகிறேன். அப்போ அங்கே இருக்க அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து உங்கள் வீட்டில் என்ன செய்கிறியோ அதை கொண்டு வந்து இவருக்கு கொடுத்துரு அப்படின்னாங்க. அப்போல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அப்போ பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசியில் தான் சாப்பாடு. நாங்கள் எப்போவுமே ரேஷன் அரிசியில் வந்து தக் தக்காளி சாப்பாடு செய்வோம், எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஒரு முட்டை வேக வச்சு எல்லாத்துக்கும் தக்காளி சாப்பாடு நைட்டு சூடாக செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டு வச்சுப்போம். அவ்வளோ சீக்கிரமாக ஒயிட் ரைஸ்லாம் செய்ய மாட்டோம், ஏன்னா வந்து அது ஆறுனா சாப்பிட முடியாதுன்றனால. அப்புறம் இட்லி தோசைக்கு பயன்படுத்துவோம். அன்றைக்கி அன்றைக்கி ஒரு முடியாத சுச்சுவேஷன், அதனால் அந்த ஒ ஒயிட் ரைஸாக செஞ்சு அதை சாப்பாடாக கிளறி தான் வந்து வச்சுருந்தேன். பருப்பு சாப்பாடாக என்னமோ மறந்து போயிடுச்சு. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, ஐயோ கடவுளுக்கு வந்து இப்படி ரேஷன் அரிசியில் செஞ்சுட்டு வந்ததை வைக்க சொல்கிறாரு இந்த அண்ணா அப்படின்னு நினச்சிட்டு நிஜமாக சொன்னேன். அப்படி அழுது நான். அவருக்கு கூட நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கும் கூட நம்மளுக்கு ஒரு இது இல்லாமல் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணேன். ஆனால் அந்த அண்ணா சொன்னாங்க, பரவாயில்லம்மா, நம்ம கொடுக்கணுன்ற மனசு தான் இருக்கணுமே ஒழிய அவர் எந்த சாப்பாடுலாம் பார்க்க மாட்டாருமா அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் வச்சுட்டேன். இன்றைக்கி கடவுள் புண்ணியத்தில் அந்த மாதிரிலாம் எந்த குறையும் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி அவருக்கு வந்து என்னோடய அவருக்கு வந்து நம்ம எதையுமே நிறைவாக செய்யணும். எங்கள் அண்ணி ஒருத்தவங்க வந்து சாயப்பா மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது காஃபி டீ இது யார் சொந்தக்காரங்க வந்தாலுமே அவங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு இருங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொண்டு போய் வைப்பாங்களாமா. அப்போ வந்து ஒரு தடவை உன்னியர் அண்ணி வந்து பார்த்து நக்கல் அடிச்சுட்டு இங்கே ஊரில் வந்து சொன்னாங்க. எனக்கு அப்போவே நினச்சிட்டேன் நான் அது சாயப்பாவாக தான் இருக்கணும்னு. இவ பெரிய அதிசயமாக கும்பிட்றா, எல்லாத்துக்கும் பஜ்ஜி போண்டாலாம் கொடுத்துட்டு இரு இரு வந்துடுறேன்ட்டு போய் பெல் அடித்து அவருக்கு இப்படின்னு சாமி ஸ்டாண்டில் வச்சுட்டு வர்றா அப்படின்னு சொல்லி நக்கலாக சிரித்தாங்க. நான் அவர் சாப்பிட்றாராமா, எந்த கடவுள் வந்து சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி நக்கலாக சிரித்தாங்க. அப்போ மனசு வேதனையாக தான் இருந்துச்சு. நம்ம அப்பாவை தான் இவங்க அந்த அண்ணி கும்பிட்ருப்பாங்க போல இருக்கு, அதை தான் இவங்க நக்கல் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். உண்மையான மனசு யாரும் மதிக்கிறதே இல்லை, போயிட்டு போகிறாங்க. ஆனால் நம்மளுக்கு சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் அதிகமாக இருக்குது. அவர் வந்து எனி டைமும் நம்ம கூட தான் இருக்கார்.
நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்கட்டும், நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவர் என்றைக்கு வந்துட்டாரோ அன்னையிலேருந்து உங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த கஷ்டங்கள் தீராட்டி கூட அதை தாங்கக்கூடிய மனப்பக்குவம் வந்துச்சா, மன வலிமை வந்துச்சா, தைரியம் வந்துச்சா, பொறுமை வந்துச்சா, நம்பிக்கை வந்துச்சா, இது எல்லாமே அவர் தானே. அப்புறம் எதுக்கு நம்ம கவலைப்படணும்? உங்க உங்களுக்கு எல்லா வித ஆசீர்வாதங்களும் வழங்குறாரு. சரியா? நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள், நீங்கள் நடுவில் நிற்கிறீங்க, சுற்றியும் சாயப்பா விதவிதமாக ரகரகமாக வந்து உங்கள் மேலே பூவாக தூவுறாரு. அப்போ எவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும் பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், கிடைச்சிட்ருக்கு. ஆணித்தரமாக நம்புங்க. உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இருக்கும்போது உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது, யாருனாலையும் ஒன்றுமே செய்ய முடியாது. நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர், நான் நினைப்பதற்கு மேலாம் என்னை ஆசிர்வதிக்கின்றீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. இது கிறிஸ்டின் பாட்டு தான், ஆனால் சாயப்பாவுக்கு பிறந்ததில்லை, உண்மைதான். நீங்கள் என்ன கஷ்டம் வந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்கள், அப்பா எனக்கு தீர்த்து க கொடு இதை, அப்பா நீ வந்து பாரு இதை, அப்பா என் கூட வாங்க, அப்பா இதை நம்ம செய்யலாம், அப்பா இதை பிடிங்க அப்படின்னு சொல்லுங்க. வந்து நிற்கலைன்னா என்னன்னு கேளுங்க, வருவார். நீ ஃபஸ்ட்டு மனசார கூப்பிடு, நீ வாப்பா வந்து பாருப்பா, நீ எனக்கு செஞ்சு கொடுப்பா, நீ என் கூட வந்து எழுதுப்பா, என் கூட படிப்பா, என் கூட வேலையா செய்யப்பா அப்படின்னு சொல்லுங்கள். அவரை ஒவ்வொரு விஷயத்துக்கும் அழைச்சிக்கிட்டிங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகும். அவருக்கு அவர் உங்ககிட்ட இல்லைன்னு மட்டும் என்றைக்கு நினைக்காதீங்க. அவர் நீங்கள் ஒவ்வொரு சில சூழ்நிலைகளை உணர்ந்து பார்த்துருக்கீங்களா? நம்ம எங்கிட்டாவது போயிட்டுருப்போம், திடீர்னு ஒரு காற்றடிக்கும் அப்படின்னு நம்ம மனசை வருடிட்டு போகிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு அனுபவம் இருக்கும். அந்த ஒரு செகண்ட் காற்று நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஒரு செகண்ட் காற்றாக தான் அவர் வருவார். அதே மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச பூவாக, அதே மாதிரி நல்ல வாசமாக அந்த மாதிரி எல்லாம் ஒரு விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரோட்டில் போயிட்டுருப்போம், எதிர்பார்க்காம தான் ஒரு நாயோ ஒரு மாடோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஜீவன்கள் வந்து நம்மக்கிட்ட நிற்கும். எதுக்கு நிற்கிறதுனே தெரியாமல் வந்து நிற்பாங்க. நம்ம பயந்துக்கிட்டே ஒரு விஷயத்துக்காக போயிருப்போம். அந்த இடத்துல பயம் இல்லாமல் அந்த விஷயம் நம்மளை விட ஈஸியாக நடந்திருக்கும்.
அப்புறம் வந்து இந்த காக்கா பறவைகள்லாம் நம்மளை தேடி வரும், நம்மக்கிட்ட வந்து உணவு கேட்குற மாதிரி வரும். இது எல்லாமே அவரோட ஆசீர்வாதம் தான் தெரியுமா? நம்ம உணர்றதில்ல. அவர் நம்மளை சுற்றி சுற்றி தான் இருக்கார். வெட்டுக்கிளியாக வருவார், ஈயாக வருவார், பல்லியாக வருவார். இன்னும் நம்ம பார்க்காத உயிரினங்கள் பூச்சியாவோ ஏதோ ஒன்று நம்ம பார்க்காம அதிசயமாக, ஆ இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு பாரு அப்படின்ற மாதிரி ஆன ஒரு அதிசயமிக்க எல்லாத்துலேயுமே அவர் நிறைஞ்சிருக்கார். அதனால் அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைஞ்சு நிறைஞ்சிருக்கு. நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் வருத்தப்படாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக போகிற பாதை செமையான பாதையாக இருக்கும், செம்மையான பாதையாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் ஜெயிக்க பிறந்தவங்க. நீங்கள் இந்த வியாழந்தில நாளில் சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் சூப்பராக சாயப்பாவோட குழந்தைங்களா என்றைக்கும் சந்தோஷமாக வாழ்வீங்க. நம்ம எல்லாருமே அவருக்கு பேர் எடுத்து கொடுக்குற மாதிரி நம்ம ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.